Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வளைகாப்பு விழா வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து எங்கள் மருமகளுக்கு மேக்கப் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. மேக்கப் ஃபினிஷ் ஆகாமல் காட்டினா நல்லா இருக்காதுன்னு சொல்லி தான் நான் வந்து காட்டலை. ஃபங்க்ஷனுக்கு முதல் நாள் நைட்டே மெஹந்தி எல்லாம் போட்டு விட்டாங்க. வளைகாப்புக்கு எப்படி போடுவாங்களோ அதே மாதிரி வந்து பாப்பாவுடைய கால் பாதத்தெல்லாம் போட்டு ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்காங்களாம் வயிற்றுல, அதையும் போட்டு ரொம்பவுமே சூப்பராக வந்து மெஹந்தி போட்டிருந்தாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் மெஹந்தி எல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. அதை பார்த்து நானுமே என் கையில் பாப்பாவுடைய பாதத்தெல்லாம் வரைஞ்சி நானும் காப்பி அடிச்சிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரையும் வரவேற்கிறதுக்காக லைனாக நிற்கிறாங்க. கையெடுத்து கும்பிட்டு எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஃபங்க்ஷனில் சொந்த பந்தங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும் இல்லையா?
பாட்டி நேத்தே வரது நீ? ஆ. வைஷு, வைஷுமா, எங்க உங்க அத்தை? பெரிய அத்தை. மாமா, மாமா, அது வாங்க. அங்க பாரு, மாமானும் ரெண்டு பேருமே பாக்குறாங்க. சோழ வீட்டுக்காரங்களை கூப்பிடுறது. இவர் தான் கேமராமேன்.
ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல்ல வந்து யார் வளையல் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வயசில் மூத்தவங்க சுமங்கலி தான் வளையல் போடுவாங்க. முதல்ல போடக்கூடிய வளையல் வந்து வேப்பங்குச்சியில் காப்பு மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க.
தாரணி,
அதை போட்டதுக்கு அப்புறம் தான் கண்ணாடி வளையல் போடவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நான் போட்டுடுறேன் சரியா?
இவங்க தான் பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் தாரணி.
தாரணி தான் மேக்கப் ஆர்டிஸ்ட்னு போட்டுடுறேன்.
ரொம்பவுமே நல்லா மேக்கப் பண்ணியிருந்தாங்க. அதாவது ரொம்ப சீக்கிரத்தில் கற்றுக்கிட்டு ரொம்ப சூப்பராக மேக்கப் பண்ணியிருந்தாங்க. அதை தான் நான் சொல்லியிருந்தேன், தாரணி உன்னை பற்றி நான் வீடியோவில் சொல்ல போகிறோமான்னு சொல்கிறேன். அதுக்கு தான் அவங்க வந்து சிரிக்கிறாங்க. இவங்க வந்து பெங்களூரில் தான் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. சேலம் சேலம் சுற்றி வட்டாரங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மேக்கப் பண்ணி விடுவாங்க. ஓகே, பெரியவங்கெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அடுத்தடுத்து லைனாக வந்து எல்லாரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பொட்டு வச்சு அச்சதை தூவி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த வீடியோவுக்கு பின்னாடி என்னென்ன ரகலை நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நான் வந்து வாய்ஸ் ஓவர் கட் பண்ணிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட மகனுக்கு வளைகாப்பு நடந்தது. ரொம்ப ரொம்ப நல்ல ஃபங்க்ஷன். சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்தோம், ஒன்றா இருந்தோம்.
சொல்லி கொடு.
அஞ்சு விதமான சாப்பாடு,
அஞ்சு விதம் இல்லை, ஏழு விதம்.
ஆ, ஏழு விதமான சாப்பாடு. சாப்பிட சாப்பிட இனிப்பாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
இது அப்படியே போட்டு விடுறேன். மாமா எங்க மாமா? மாமா போய் அங்க நில்லுங்க, பொட்டு வைங்க.
இங்க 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 அப்படியே குங்குமம் வச்சு பாருங்க.
நானும் சொல்லிடுறேன், இவங்களுக்கும் என் பேர் தான், அதுவும் ரெண்டு பேரும் ஒரே சாரி ஒரே கலர் கட்டியிருக்கோம்னு சொல்லிடுறேன்.
எங்கள் அக்காவும் மாமாவும் பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் பொட்டு வச்சு ஆசீர்வாதம் செஞ்சிட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து நான் ஃபோட்டோகிராஃபர் பற்றி சொல்லியே ஆகணும். ஃபோட்டோகிராஃபர் தம்பி வந்து எங்கள் அக்கா வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அவர் தான் வந்து ஃபோட்டோ எடுப்பார். வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுப்பார். ரொம்ப நல்ல தம்பி, நல்லா ஃபோட்டோ எடுப்பார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப தங்கமான தம்பி. என்னை பற்றி யூடியூப்பில் ஒரு நல்லபடியாக நாலு வார்த்தை சொல்லுக்கா அப்படின்னு சொன்னதுனால சொல்கிறேன். உண்மையாலுமே நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபர், சூப்பராக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கக்கூடியவர். என்ன வால் மட்டும்தான் வளர்ந்துருக்கு, மற்றபடி ரொம்ப நல்ல தம்பி.
குங்குமம் வைக்கிறப்ப இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பொட்டு மட்டும் வைக்கும் போது இங்க ஓகே, தம்பி பண்றதுதான் நச்சுதான் இருக்கு. ஏன்னா கருப்பு தான் கொஞ்சம். அவ்வளவுதான்.
கருப்பு தாங்க கலைய, என்ன நீ இப்படி சொல்லிட்ட?
அரவிந்த், மூக்கு மூக்கு மேல போற டேய், மூக்கு மேல ஒன்றும் இல்லை.
எதை சொன்னாலும் கேட்குது வேற.
பிளாக்லாம் பண்ணுவாங்க. எங்க யூடியூப் சேனல் வச்சிருக்காங்களோ?
கலகலன்னு பண்ணிட்டு அக்கா எங்க பாருக்கா.
அக்கா அப்படியே கேமரா பாருங்க.
அக்கா போட்டோ வச்சாக்கா குங்குமம் வைக்கிறப்பங்க பாருக்கா.
பூலாம் இத்தனை இருக்கு, பூ இருக்கு
சிரிக்கா.
இந்தாப்ல தட்டுல இருக்கு, போய் ஆம்பளை அப்படி உருவி வச்சுக்கிறேன்.
பந்தி ரெடி, பந்தி ரெடி, எப்பதான் நமக்கு பந்தி விடுவாங்கோ. பாப்பா நீ இன்னும் இந்த தள்ளி நில்லு. ஆ இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கூட நில்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்ந்து நில்லுங்க. மறைக்குதுடா. ஆ அப்படி இப்பதான் கரெக்டா இருக்குது. அக்கா அங்க பாருக்கா,
அக்கா அப்படியே வரப்ப இன்னொரு லட்டு சேர்த்து எடுத்து வந்துருங்க.
சீக்கிரமா பாருக்கா, சிரிச்சுக்கிட்டே பாருக்கா.
எத்தனை போட்டோ எடுத்தா கூட ஒரு போட்டோ கூட கொடுக்க போறது கிடையாது.
அதெல்லாம் அப்படித்தான்.
ஆ, கேமராமேன் சரியில்லை.
காசு கொடுத்தா கொடுப்போம், கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
எங்க பேத்தி பிறந்தது அப்புறம் கேமராமேன் மாத்திருவோம்ப்பா.
பேத்தி பிறந்ததுக்கு அப்புறமா அதுக்கு என்னத்தான் கூப்பிடுவான், அதுக்கு நான் தான் வருவேன்.
ஆஹா, மாத்திருவேன்.
ஏன் அதை வச்சுதான் இருக்க மாட்டேன்.
பரவாயில்ல.
அந்த மாதிரி ஒரு ஆள் வேணுமா வேணாமா? வேணும். வேணாம்னா சொல்லு, பக்கம் தானே போயிடுறேன். இல்லை வாயை பொத்திட்டு இருக்கிறேன்.
அக்கா நாங்க எங்க வாயும் சும்மா தான் இருக்குது.
வரப்ப அப்படியே ஒரு ரெண்டு லட்டு எடுத்துட்டு வந்தா பரவாயில்ல.
ஐயோ, இந்த வாய்க்கு ஒரு லட்டு பத்தாதாட்டுங்க.
டேய் நியாயமாடா அது, ஏன்டா டேய் இப்படி பண்ற?
ஏன் இன்னொரு ஆள் கொடுத்தா என்ன கண்ணா? ஐயோ தம்பி இது பொசுங்கி
நான் எனக்கோசரம் எடுத்தேன்பா.
அம்மா அங்க பாருங்க.
எங்க
சரி
அம்மா இந்த பின்னு பத்திரமா
ஒயிட் ரைஸ் ஒயிட் ரைஸ்
வண்டிக்கு போடுற பின்னு.
ஆ குழம்பு
ஏய் உன்னை யாரா போக சொன்னதாங்க? உன்னெல்லாம் போட்டோ எடுக்க முடியாதுடா.
கேமராமேன் போட்டோ பாருங்க.
கேமராமேன் போட்டோ பாருங்க, என்ன பெருசா எடுக்கிறீங்க போல. வா வா போதும் வா. அட பாவி அவன்ட்டு
ஏ அது ஏன் காசுடா? ஆ இல்ல சுத்தவே இல்லைண்ணா.
அக்கா நீங்க அப்படியே கொஞ்சம் உள்ள வாங்க. அவங்க உள்ள வாங்க.
நீ இந்த தட்டை நவுத்துங்க, கால் விழுந்துறாதீங்க.
அவங்கள நீங்க வெளில போங்க, அவங்க உள்ள வாங்க.
இவங்களை சுற்றி சுற்றி எடுக்கணுமா?
காவடியை பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க. ஆ.
அக்கா, நீ வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுங்க, எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருக்கா. லைக்ஸ் இதுக்கு தான் பிச்சுக்கிட்டு போவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய ஆசீர்வாதமும் பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் வேணும். உங்களுடைய ஆசீர்வாதத்தை நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.